சீர்காழியில் தீவிபத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நிவாரண நிதியுதவி வழங்கிய அதிமுகவினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயில்வே சாலை தடாலன் தெற்கு வீதியைச் சேர்ந்தவர் சுந்தர்ராஜ். இவர் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் மின்கசிவு காரணமாக இவர்கள் வீடு தீப்பிடித்து எரிந்தது. தீ விபத்து குறித்து தகவல் அறிந்த சீர்காழி தீயணைப்பு நிலைய வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். தீ விபத்தில் வீட்டில் இருந்த பீரோ, கட்டில், சோஃபா செட், அனைத்து பர்னிச்சர் பொருட்கள், பாத்திரங்கள் எரிந்து சேதமடைந்தன. தகவல் அறிந்த அதிமுக அம்மா பேரவை மாநில துணைச் செயலாளர் மார்க்கோனி நேரில் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆறுதல் கூறி 15,000 ரூபாய் நிதியுதவி வழங்கினார். மேலும் வாடகை வீடு என்பதால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு எந்தவித நிவாரண உதவியும் கிடைக்காத நிலை உள்ளது. அப்போது நகர்மன்ற உறுப்பினர்கள் ராஜேஷ், ராமாமணி, கிருஷ்ணமூர்த்தி உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.